Cauvery விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேச பிரத்யக்ஷம் பரமம் பதம். ஆஸ்திகப் பெருமக்களே, நூற்று எட்டு திவ்ய தேசங்களிலே சோழ நாட்டு திருத்தலங்கள் மொத்தம் நாற்பது. அந்த நாற்பதில் மட்டுமில்லை, நூற்று எட்டுக்குமே பிரதானமான முதன்மையான திவ்ய தேசத்தைப் பற்றித்தான் இன்று நாம் சிந்திக்கப் போகிறோம். அதுதான் பெரிய Koil என்று அழைக்கப்படும் Thiruvarangam. உபய Cauvery இன் மத்தியிலே பூலோக வைகுண்டமாக பெருமான் எழுந்தருளியிருக்கும் அற்புத தலம். நூற்று எட்டு திவ்ய தேசங்களைச் சொல்லும் போது திருவரங்கத்திலிருந்து ஆரம்பித்து வைகுண்டத்திலே முடிக்க வேண்டுமா, அல்லது வைகுண்டத்திலிருந்து ஆரம்பித்து திருவரங்கத்திலே முடிக்க வேண்டுமா என்ற சந்தேகம் வரலாம். ஆனால் முதல் திருப்பதி திருவரங்கம்தான். வைகுண்டநாதனை பாடாத ஆழ்வார்களும் உண்டு. ஆனால் திருவரங்கத்து தென்னரங்கனை பாடாத ஆழ்வார்களே கிடையாது. பதின்மர் பாடும் பெருமாள் என்று இவருக்கு ஒரு தனிப்பெருமை உண்டு. அனைத்து ஆழ்வார்களும் ஒருமனதாக உருகி பாடிய தலம் இது. திருவரங்கத்தின் மாகாத்மியத்தை நாம் அந்தந்த ஸ்தல புராணங்களிலிருந்தும் துலாகாவேரி மாகாத்மியத்திலிருந்தும் தெரிந்து கொள்ளலாம். வைகுண்டத்திலே எப்படி விரஜா நதி ஓடுகிறதோ, அங்கே எப்படி பரவாசுதேவன் இருக்கிறானோ, அப்படியே இங்கு Cauvery ஓடுகிறது. இங்கே ரங்கநாதராக அந்த வாசுதேவனே துயில் கொள்கிறான். அதனால்தான் இதை PrathyakshaParamapadam என்கிறோம். இங்கே எல்லாமே பெரியதுதான். பெருமாள் PeriyaPerumal, தாயார் PeriyaPiratti, மண்டபம் பெரிய திருமண்டபம், பிரசாதம் பெரிய அவசரம், விழா பெரிய திருநாள். இந்த பெருமாள் இங்கே எப்படி வந்து குடிபுகுந்தார்? அது ஒரு சுவையான சரித்திரம். இவர் இங்கே உருவானவர் அல்லர். திருப்பாற்கடலிலே ஒரு அழகிய நீர்க்குமிழி போல பிரணவாகார விமானத்தோடு பெருமான் தோன்றினார். அங்கிருந்து பிரம்மாவின் சத்தியலோகத்திற்குச் சென்று ஆராதிக்கப்பட்டார். சூரிய வம்சத்து அரசனான இக்ஷுவாகு தன் தவ வலிமையால் சத்தியலோகம் சென்று பிரம்மாவிடமிருந்து இந்த பெருமானை வேண்டி பெற்று வந்து அயோத்தியிலே சரயு நதிக்கரையிலே ஸ்தாபித்தார். இக்ஷுவாகு, அம்பரீஷன், சகரன் போன்ற மன்னர்கள் ஆராதித்து வந்த இந்த பெருமானைத்தான் அவதார புருஷனான ராமச்சந்திர மூர்த்தியும் ஆராதித்து வந்தார். ராவணவதம் முடிந்து விபீஷணனுக்கு விடை கொடுக்கும் போது தனக்கு மிகவும் உதவியாக இருந்த விபீஷணனுக்கு சிறந்த ஒன்றை அளிக்க விரும்பிய ராமன் தான் நித்தம் ஆராதித்து வந்த அந்த ரங்கநாதப் பெருமானையே விமானத்தோடு பரிசாகக் கொடுத்தார். விபீஷணன் அதை பெற்றுக்கொண்டு லங்கையை நோக்கி பறந்து வரும்போது Cauvery சூழல் கண்டு பெருமாள் அங்கே இறங்க விரும்பினார். பங்குனி உத்தர திருநாள் வந்துவிட்டபடியால் இங்கே திருவிழாவை முடித்துவிட்டு போகலாம் என்று விபீஷணன் நினைக்க, பெருமானோ இங்கேயே நித்திய வாசம் செய்ய திருவுள்ளம் கொண்டார்.
அப்போது சோழ மன்னன் தர்மவர்மா வேண்டிக் கொள்ள விபீஷணனுக்காக தன் திருமுகத்தை தெற்கு நோக்கி லங்கையை நோக்கியபடி வைத்து Cauvery க்கு நடுவே அரங்கனாக பள்ளி கொண்டார். குடதிசை முடியை வைத்து உடதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி என்று தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடியது போல இன்றும் அரங்கன் தெற்கு நோக்கியே சேவை சாதிக்கிறான். Thiruvarangam என்பது வெறும் Koil மட்டுமல்ல, அது ஒரு மோட்ச சாதனம். ஆதிசங்கர பகவத் பாதர் சொல்வது போல, இதம் ரங்கம், இதுதான் ரங்கம். இங்கே ஒருமுறை உடல் நீத்தால் மீண்டும் பிறப்பதில்லை, அப்படியே பிறந்தாலும் அது வைகுண்டத்தில்தான் இருக்கும். அத்தனை பெருமை வாய்ந்த தலம். திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார் என அனைவரும் மங்களாசாசனம் செய்த தலம். ஐப்பசி மாதத்திலே Cauvery யில் ஸ்நானம் செய்வது முப்பத்தி மூன்று கோடி தீர்த்தங்களில் நீராடுவதற்கு சமம். அந்த பெருமை Cauvery க்கு எதனால் வந்தது? கங்கையை விடத்தான் உயர்ந்தவள் என்று காட்ட வேண்டும் என்பதற்காக Cauvery தவம் செய்ய நீ அரங்கனின் திருவடிகளை வருடிச் செல்வதால் கங்கையை விட புனிதமாவாய் என்று வரம் பெற்றாள். அதனால்தான் தண்ணீர் பொன்னி திரைக்கையால் அடிவருடப் பள்ளி கொள்ளும் என்று போற்றுகிறோம். இன்று நாம் காணும் திருவரங்கக் Koil நிர்வாகத்தை செம்மைப்படுத்தியவர் பகவத் ராமானுஜர். ஆயிரம் ஆண்டுகளைக் கடந்தும் அவர் வகுத்த முறைப்படிதான் இன்றும் நிர்வாகம் நடக்கிறது. நம்பெருமாள் என்று அழைக்கப்படும் உற்சவரின் அழகிய நடை கஜகதி, சிம்மகதி என பல நடைகளை சேவிப்பதற்கே ஒரு பாக்கியம் வேண்டும். பதினான்காம் நூற்றாண்டிலே அந்நியர் படையெடுப்பின் போது இந்த பெருமாள் நாற்பத்தெட்டு ஆண்டுகள் பல இடங்களுக்குச் சென்று இறுதியில் திருப்பதியிலே ரங்க மண்டபத்திலே தங்கியிருந்து பின் செஞ்சி வழியாக மீண்டும் Thiruvarangam வந்து சேர்ந்தார். அழகிய மணவாளனாக அரங்க நாச்சியாரோடும் சேரகுலவல்லி நாச்சியாரோடும் சேவை சாதிக்கும் அந்த பெருமாளை தினமும் நாம் எழுந்திருக்கும் போது அவர் இருக்கும் திசை நோக்கித் தொழுவதே பெரும் புண்ணியம். இத்தகைய பெருமை வாய்ந்த திருவரங்கத்தைப் பற்றி சிந்தித்துவிட்டு அடுத்து இதோடு தொடர்புடைய மற்றொரு க்ஷேத்திரத்தை பற்றி பார்ப்போம்.